கந்த சஷ்டியை முன்னிட்டு பிரணவ மந்திரம் வழங்கும் அறுபடையும் ஆறுமுகனும் நிகழ்ச்சி ஸ்பான்சர்ட் பை சிவஸ்கந்தா ஜோதிட Gurukulam, co sponsored by IBN Tamil.
எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருளையும் அருணகிரிநாத பெருமான குருவருளையும் முன்னிறுத்தி பிரணவ மந்திரம் முன்னெடுக்கக்கூடிய ஆறுபடை வீட்டு அழகனை பற்றி சிந்திப்பதிலே அடியனுக்கு பெரும் சந்தோஷம். முருகப்பெருமான் 3 பேர்த்துக்கு தான் பிரணவத்திற்கு பொருள் சொன்னார், பிரணவ மந்திரத்திற்கு பொருள் சொன்னார். ஆனால் நம்முடைய பிரணவ மந்திரம் எல்லோருக்கும் பொருள் சொல்ல வேண்டும், ஆறுமுகமான பொருளை சொல்ல வேண்டும் என்பதற்காக இதை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். அதற்காக அரங்கம் நிறைந்த கரகோஷத்தின் மூலமாக பிரணவ மந்திரத்திற்கு நாம் எல்லாம் ஒரு நன்றிக்கடன் செலுத்துவோம். ஏன்னு கேட்டா, இப்ப 48 நாள் விரதம் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானுக்கு விரதம் மேற்கொண்டிருக்கிறார்கள். எல்லாராலையும் ஆறு படை வீட்டுக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்டா சந்தேகம்தான். ஆனா பிரணவ மந்திரம் என்ன பண்ணது, டோர் டெலிவரியாக உங்களுக்கே கொண்டு வந்து கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வள்ளற்பெருமானால் தருமமிகு சென்னை அப்படின்னு போற்றப்பட்ட நம்ம ஊருக்கே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அது ஒரு பெரும் பாக்கியம் தானுங்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம உடம்பை ஓய்விலே போடாமல் முருகப்பெருமான் பால் ஈர்த்து நம்மை ஆட்கொள்ள வைத்த பெருமை இவங்களுக்கு உண்டு. அதனால லதா மேடம் உள்ளிட்ட பிரணவ மந்திரத்தை சார்ந்த அத்தனை பெரியவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். அது மட்டுமின்றி இங்கே பெரியவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. ஐயா அவர்களெல்லாம் நடிப்பு துறையில அவர் செங்கோல் வச்சுக்கிற போது 1984 வந்ததாக சொன்னார்கள். நான் பிறந்ததே 95ல தான் பிறந்தேன். இங்க ஆறுபடை வீட்டை பத்தி பேசுறவங்க, அருமையாக அரியாசனத்தில் உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாரும் வயதிலும் அனுபவத்திலும் எல்லாத்திலையும் பெரியவங்க. ஒரே ஒரு தப்பி வந்த ஒரே சின்ன பையனா நான் ஒருத்தன் தான். சின்ன பையனாக இருக்கக்கூடிய முருகனை பத்தி பேசுறதுக்கு சின்ன பையன் தானே வரணும், தவறில்லையே. அதனால இங்க இருக்கக்கூடிய அத்தனை அடியவருடைய திருவடிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏதாவது பேச்சுல பிழை இருந்தா மன்னிச்சுக்குங்க. எவ்வளவு பிழை இருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி பரிசு தொகை குறைச்சிக்கலாம். ஆமா, நான் என்ன மண்டபத்துல யாராவது எழுதி கொடுத்ததையா கொண்டு வந்து பேசுறேன்? அதுவும் இல்லை. இங்க வந்திருக்கீங்க, எத்தனையோ பெரியவங்க வந்திருக்கீங்க. அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். கற்பகலட்சுமி அக்கா, பிருகு பிரபாகரன் ஐயா, பெரு வணக்கத்துக்குரிய பாலாறு சுவாமிகள், எல்லாருக்கும் என்னுடைய பணிவ, கமலா பழனியப்பன் அம்மா, எல்லா ஒவ்வொருத்தரையும் சொல்லணும்னு ஆசை. அறிமுகப்படுத்துற போதே வாத்தியாருன்னு சொல்லிட்டீங்க, அட்டண்டன்ஸ் எடுத்துற மாதிரி ஆயிடக்கூடாது. அதனால அடியவர்கள் அத்தனை பேருக்கும் அடியவனுடைய பணிவான வணக்கம். ஆறு படை வீட்டை பற்றி சிந்திக்கலாம் அப்படிங்கிற போது மருதமலையும் சேர்ந்திருக்கு. இப்ப என்னோட கருத்துப்படி, அருணகிரிநாத பெருமானுடைய கருத்துப்படி, இந்த போரூர்ல இருக்கக்கூடிய இந்த திருமண மண்டபம், இந்த மகாலும் கூட ஒரு படை வீடுதான்.
எப்படி அப்படின்னு கேட்டா பூத வேதாள வகுப்புன்னு ஒண்ணு இருக்கு. சுவாமிகள் வகுப்பெடுத்தார். பூத தேவேந்திர சங்க வகுப்புன்னு ஒண்ணு, பூத வேதாள வகுப்புன்னு ஒண்ணு. அதுல பூத வேதாள வகுப்புல சொல்றாரு, முருகப்பெருமான் எங்கெங்கெல்லாம் உரைகிறார் அப்படின்னு சொல்லுகிற போது செங்கோடு இடைக்கிடியும் அப்படின்னு வரிசையா வந்து செந்தூர் திருப்பழனி அடியர் மன பங்கயம் அப்படிங்கிறார். யாரெல்லாம் மனசுக்குள்ளே முருகப்பெருமானை நினைக்கிறார்களோ அவருடைய மனத்தை எல்லாம் ஒரு படை வீடாக மாற்றிக்கொள்வார் முருகப்பெருமான் அருணகிரிநாத பெருமான் சொல்லுகிறார். அந்த வகையிலே நம்முடைய உள்ளங்களும் நம்முடைய இல்லங்களும் படைவீடாக ஆகட்டும். இப்போது நம்ம இரண்டாம் படை வீட்டை பத்தி கொஞ்சம் சிந்திக்க போறோம். நான் ஒரு தமிழ் வாத்தியாருங்கிறதுனால திருமுருகாற்றுப்படையிலிருந்தே தொடங்குறேன். நக்கீரர் தான் படை வீட்டை வரிசைப்படுத்தி கொடுத்தாரு. ஆறு படை வீடு அப்படிங்கிறது ஆற்றுப்படை வீடு அப்படிங்கிறது ஆறு படை வீடுன்னு ஆச்சு. ஆறுனா வழி, நல்ல வழியில போகணும். நக்கீரர் போறாரு திருச்செந்தூருக்கு. திருச்செந்தூருக்கு எல்லாராலையும் போயிட முடியாதுங்க. போக முடியுமான்னு கேட்டா போக முடியாது. ஏன் போக முடியாதுன்னு பின்னாடி சொல்றேன். நக்கீரர் திருச்செந்தூருக்கு போறாரு, தமிழ் எழுதுறாரு. எப்படி? அவர் கணக்கப்படி திருப்பரங்குன்றத்தில் தான் திருமுருகாற்றுப்படை எழுதுறாரு. ஆனா அவருக்கு மலை நினைவுல வரல, அலைதான் நினைவுல வருது. காலையில திருச்செந்தூருக்கு எல்லாரும் போனீங்கன்னா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு 5:30 மணிக்கு மேல பிரம்ம முகூர்த்தத்துல பாக்குறீங்க, கடலை பாக்குறீங்க. கடல் அப்படியே நீல நிறமா இருக்கு. இந்த நீல நிறமா இருக்கிற கடலுக்கு இடையில சென்டர்ல மத்தியத்துல செக்கச்சுவேல்னு சூரியன் வருது இல்லையா? இது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, நீல நிறமா இருக்கிற கடலின் மீது செக்கச்செவேல் என்று சூரியன் உதித்தது எப்படி இருக்கிறது என்று கேட்டால், நீல நிறமாக இருக்கக்கூடிய மயிலின் மீது செவ்வேளாகிய முருகப்பெருமான் தோன்றியதைப் போல இருக்கிறதுன்னு நம்முடைய நக்கீரர் தொடங்குறார். உலகம் உவப்ப வலன் ஏறுபு திரிதரு பலர் புகழ் ஞாயிறு கடற்கண்டாங்கு. இப்ப ஞாயிறுனா சூரியன். சூரியன் எங்கிருந்து வருது? இன்னைக்கு வரைக்கும் சூரியன் அப்படின்னா மலையிலிருந்து எழுவதாகத்தான் உதய சூரியன் அப்படி பார்க்கிறோம். ஆனால் மலைக்கண்டாங்குன்னு சொல்லாம கடற்கண்டாங்குங்கிறாரு. அப்ப நக்கீர தேவரை அதிகமாக ஈர்த்த தலம் அப்படின்னு சொன்னா திருச்செந்தூர் தான். திருச்செந்தூருக்கு ஏன் எல்லாராலையும் போக முடியாது அப்படின்னு கேட்டா ஒரு கருத்து சொல்றேன். திருச்செந்தூர் சாதாரணமான தலம் அல்ல. ஆறு படை வீட்டுல ஒவ்வொரு படை வீடு ஒரு மலைக்கு ஒரு தலம் திருத்தலம், ஆண்டியாய் நின்ற நிலைக்குரு திருத்தலம், கலைக்குரு திருத்தலம் என்று திருத்தலங்கள் பல திருத்தலங்கள் இருந்தாலும் கூட திருச்செந்தூருக்கு என்ன சிறப்பு? எல்லாராலையும் போக முடியாது. அடியன் வந்து திருப்புகழ் ஆன்லைன்ல வகுப்பு எடுக்கிறேன், திருப்புகழ்ல வழிபாடு பண்றேன். ஒரு முறை பொள்ளாச்சியில திருப்புகழ் வழிபாடு செய்கிற போது அந்த மண்டபத்தை இலவசமாக கொடுத்த அந்த மண்டபத்தினுடைய ஓனர் சொன்னாரு, நான் நினைச்சா பழனிக்கு போயிட்டு வரேன், நினைச்சா திருப்பரங்குன்றத்துக்கு போயிட்டு வரேன், திருச்செந்தூர் மட்டும் போக முடியலைங்க, ஏன் அப்படின்னாரு. அதுக்கு காரணம் சொன்னேன். அருணகிரிநாதர் சொல்லுகிறார், இந்த பெருமாளை கும்பிடுறவங்களுக்கு வைஷ்ணவர்கள் அப்படின்னு பேர், சிவனை கும்பிடுறவர்களுக்கு சைவர்கள் அப்படின்னு பேர். சைவத்துல சிவபெருமான கும்பிடுறவங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறது கைலாயத்துக்கு போகணும்னு நினைப்பாங்க.
வைணவர்கள் பரமபதத்துக்கு போகணும்னு நினைப்பாங்க. இப்ப பரமபதத்துக்கு போகணும், கைலாயத்துக்கும் போகணும். நாங்க புரட்டாசியில பெருமாளையும் கும்பிடுறோம், ஐப்பசி வந்தா முருகப்பெருமானையும் கும்பிடுறோம், எல்லாத்தையும் கும்பிடுறோம். சைவம் வைணவங்களுக்கு வேறுபாடு இல்லை, நாங்க ரெண்டுக்குமே போகணும், என்ன பண்றது அப்படின்னு கேட்டா கவலைப்படாதீங்க. என்ன பண்றது? கவலைப்படாம நேரா திருச்செந்தூருக்கு வாங்க. திருச்செந்தூர்ல வந்து முருகப்பெருமான தரிசனம் பண்ணுங்க. தரிசனம் பண்ணீங்கன்னா பரமபதத்துக்கு போன பலனும் கைலாய மலைக்கு போன பலனும் கிடைக்கும்னு அருணகிரிநாத பெருமான் சொன்னார். கையிலை மலையறைய செந்திற்பதி வாழ்வே, கைலை மலைக்கு இணையாவது செந்தில்பதி. அப்புறம் பரமபதமாய செந்தில் முருகனெனவே வந்து பழனிமலை மீது வந்த பெருமாளே. பழனிமலை அடுத்த படை வீட்டுக்கு நாங்க இந்த இன்ட்ரோ கொடுப்போம். பழனிமலை திருப்புகழ்ல திருச்செந்தூர் சொல்றாரு, திருச்செந்தூர் பரமபதத்திற்கிணையானது அப்படின்னு சொல்றாரு. அப்ப சைவம் வைணவம் அனைத்தையும் இணைத்த அற்புதமான தலம்னா திருச்செந்தூர். திருச்செந்தூர்ல எல்லாரும் போறாங்க, எதற்காக? சத்ரு சம்ஹாரம் ஆகணும். சத்ருன்னா என்னங்க? நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி செய்வனை, மாந்திரிகம், அவங்களாம் சத்துருக்களே கிடையாது. நம்ம சத்ருவை நம்மளே உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அழுக்காறு, அவா, வெகுளி, ஐயோ அவன் நல்லா இருக்கானே, அவன் மட்டும் நல்லா இருக்கலாமா, இதெல்லாம் தப்பு, இதுதான் சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய சூரன்கள் நம்ம மனசுக்குள்ளேயே இருக்கு. அந்த சூரனை சம்ஹாரம் செய்ய வேண்டும் என்பதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் ஆண்டுதோறும் முருகப்பெருமான் செஞ்சு காட்டுறாரு. பகைவனை மாற்றாமல் பகையை மாற்றுவது. முன்னாடி பேசின டாக்டர் மேடம் கூட சொன்னாங்க, மற்ற கடவுளர்கள் எல்லாம் அவங்களுக்கு எதிரிகளாக வந்தவர்களை சம்ஹாரம் செய்து விட்டார்கள். சம்ஹாரம் இல்ல, மர்டர் தான் பண்ணாங்க. சம்ஹாரம்னா நல்ல, ஹாரம்னா மாற்றுவது. நன்மை நல்ல வழிக்கு மாற்றியவர் முருகப்பெருமான் தான். அந்த பகையை மட்டும் மாற்றியவர் முருகப்பெருமான். நம்ம என்ன நினைக்கணும், திருச்செந்தூர் முருகனை போய் கும்பிட்டா எனக்கு எதிர்த்தாப்புல இன்னொருத்தன் கடையை தொடங்கிட்டா அவன் நல்லா இருக்கக்கூடாது, நாசமா போகணும், அப்படி கும்பிடக்கூடாது. முருகா அவனுக்கும் நன்மையை கொடு, எனக்கு நன்மையை கொடு, எனக்கு என்ன கொடுக்கணுங்கிறது உனக்கே தெரியும், கொடு அப்படின்னு கும்பிடணும். ஒருத்தர் நமக்கு தப்பு செய்யறானா அவனுக்கு நல்ல புத்தியை கொடு, அதானங்க வேண்டணும், அதானங்க பக்தியினுடைய வெளிப்பாடா இருக்க முடியும். நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு அது என்ன பக்தி? எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னாவே நான் நல்லா இருக்கணுங்கிறது அதுக்குள்ள வந்துருச்சு. ஆக திருச்செந்தூர் ஆண்டவரை பார்க்கிற போது அவர் சம்ஹாரம் செய்த மூர்த்தி, உக்ரமா இருப்பாரு, கோபமா இருப்பாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்ல, அவர்தான் சின்னஞ்சிறு பிள்ளை, செங்கோட்டு பிள்ளை, பொன்னன் மணி பிள்ளை, ரொம்ப சின்ன குழந்தை, அழகே உருவானவன் முருகப்பெருமான். தமிழ்ல முருகனுக்கு முருகன் ஒரு பேரு. ஏன் முருகுன்னு பேரு? முருகு என்றால் அழகு என்று பெயர், அதனால் அவனுக்கு அழகன்னு பேரு. எப்படி அழகு அப்படின்னு கேட்டா, நம்ம ஸ்ரீவைகுண்டத்துல சண்முக கவிராயர் அப்படின்னு ஒருத்தர், அவருக்கும் அவங்களுடைய மனைவியாருக்கும் ஒரு பிள்ளை பிறந்துச்சு. குமரகுருபரன் அப்படின்னு பேர் வச்சாங்க. இப்படிதான் பேர் வைக்கணும். வீட்டுல குழந்தைங்க பேர் வச்சா, குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறீங்கன்னா, இங்க நிறைய ஜோதிடர்கள் இருக்கீங்க, எல்லா பெரியவங்க இருக்கீங்க, நான் தமிழ் வாத்தியார் தான், எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், முருகன் பேரை வைங்க.
ஏன் முருகனை சொல்லி கூப்பிட்டீங்கன்னா நம்ம பெத்த குழந்தை வரலினாலும் கூட, நம்ம பெத்தெடுத்த குழந்தை வரலினாலும் கூட கைலாயத்திலிருந்து முருக குழந்தை வந்துடும். முருகா அப்படின்னு நம்ம குழந்தை கூப்பிடுறீங்க, அவன் கேட்காத மாதிரி இருக்கிறான். ஆனா கைலாயத்திலிருந்து சரவணபவ முருகப்பெருமான் வந்து தீருவான். குமரகுருபரன் பேர் வைக்கிறாங்க. ஒவ்வொரு பெற்றோருக்கும் ஆசை என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு தாய்க்கு ஆசை என்னன்னா, ஒரு அம்மாவுக்கு ஆசை என்னன்னா, தன்னோட குழந்தை தன்னை அம்மான்னு கூப்பிடணும். அதுதானே பேரு ஆசை இல்லைங்களா? ஒரு ஆசை. அம்மான்னு தெரியாதா? தெரியும். ஆனாலும் கூட குழந்தை தன்னை அம்மான்னு சொன்ன சந்தோஷம். எப்படி ஒரு திருப்புகழ் ஞாபகம் வருது. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்சை குருநாதா. அதாவது பிரணவத்திற்கு பொருள் சொன்னானா முருகப்பெருமான் சிவனுக்கு சொல்லுகிற போது கை கட்டி வாய் பொத்தி வலது காதுல கேட்ட சிவபெருமான் என்ன பண்ணாரு, உடனே நம்ம வீட்டு பிள்ளை பிரணவத்திற்கு பொருள் சொல்லுதே அப்படின்னு சொல்லிட்டு உடனே சமையலறையில இருந்த பார்வதி அம்மையார அழைச்சு, ஏ நீ கொஞ்சம் கேளே அப்படிங்கிறாப்புல வலது பக்கம் சொன்ன மந்திரத்தை இடது பக்கத்தை அப்படியே டிரான்ஸ்பர் பண்ணாராம். ஏன் உடம்புல பாதி இடஒதுக்கீடு அம்பாளுக்கு அன்னைக்கே கொடுத்தாச்சு, இன்னைக்கு தான் 33 பேசிட்டு இருக்கோம், 50%. வலது காதுல கேட்ட உடனே பாரு அந்த குழந்தை ஒண்ணு இல்லைங்க, வீட்டுல குழந்தை பிறக்குன்னா மா பா சா தா அப்படின்னு சொல்லிட்டா, ஒரு எழுத்து சொல்லிட்டாவே அவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். அப்ப சிவபெருமான் கேட்டதையும் அப்படியே பகிர்ந்து விட்டாரா? யாருக்கு? நம்முடைய பார்வதி அம்மையாருக்கு. கைலாயத்தில் இருக்கிற அவங்களுக்கே அவ்வளவு சந்தோஷம்னா இந்த மண்ணுலகத்தில் இருக்கிற நமக்கு எவ்வளவு சந்தோஷம் வரும். ஆனா அந்த சந்தோஷம் சண்முக கவிராயருக்கு கிடைக்கல. குழந்தை பிறந்துருச்சு, முருகப்பெருமானுடைய அருளால் தான் பிறந்துருச்சு. 5 வயசு வரைக்கும் பேசல. செந்தில் ஆண்டவனுடைய திருவடியில போய், முருகா நீ கொடுத்த பிள்ளை செல்வம் குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர். மக்கள் மழலை சொல்லல, தம்மக்கள். அவங்க அவங்க வீட்டு குழந்தை சொல்லணும். பக்கத்து வீட்டு குழந்தை அப்பான்னு கூப்பிட்டு என்ன பிரயோஜனம்? அவங்க வீட்டு குழந்தை கேட்கணும்ல. என்ன பண்றதுன்னு தெரியல. முருகா நீ கொடுத்த இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம், அதனால முருகா உன்னுடைய திருவடியில உயிரை விட்டுறேன்னு போகிற போது கவலைப்படாதேன்னு சொல்லி முருகப்பெருமானுடைய அருளால அந்த குழந்தையினுடைய நாக்கில முருகப்பெருமானே வந்து ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை எழுதி அவரை பாட சொல்றாங்க. எப்படி பாடுனாங்க அப்படின்னு கேட்டா, நான் முதல்ல சொன்னது ஞாபகம் வரணும். முருகப்பெருமான் அழகானவன் சொன்னா, அவன் சௌமியமான மூர்த்தின்னு சொன்னா, அவனுக்கு உக்ரம் இல்லைன்னு சொன்னா, உக்ரமே இல்லாத முருகப்பெருமானை பார்க்கிறார் யாரு? நம்முடைய குருமர குருபரர். 5 வயசு குழந்தை. அந்த சின்ன பையன் பார்க்கிறான். அந்த சின்ன பையன் பார்த்து எதை பார்த்தாரு? திருவடியை பார்த்தாரா? இல்ல. திருமுடியை பார்த்தாரா? இல்ல. திருக்கரத்தை பார்க்கிறார். திருக்கரத்தை பார்த்தா அவருடைய கரத்துல ஒரு மலர் இருக்கிறது.
எதற்காக அந்த மலர் எடுத்தார் அப்படின்னா, சூரண சம்ஹாரம் நன்மை செய்தார் அல்லவா, ஆனாலும் கூட பிரம்மகத்தி வந்துடுமோ என்பதற்காக பூஜை பண்றார். லிங்கத்தை வச்சு ஓம் ஈஸ்வரடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தேன் அடி போற்றின்னு அழகே உருவான முருகப்பெருமான் அழகே உருவான தன்னுடைய திருக்கரங்களால் அழகே உருவான மலரை எடுத்து அழகே உருவான தன்னுடைய செவ்விதழை பிரித்து அழகே உருவான மந்திரத்தை சொல்லி அழகான சிவபெருமானுக்கு அழகாக பூஜை செய்தாரா. இந்த அழகில மெய்மறந்த தேவர்களெல்லாம் முருகான்னு அழைத்தார்களா. கையில எடுத்த மலரோட மறுபடியும் தேவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த மலரோட இப்படி அருள் செய்த ஒரு மூர்த்தம் திருச்செந்தூர் செந்திலாண்டவனுடைய திருமூர்த்தம். அந்த திருமூர்த்தத்தை பார்த்தார் நம்முடைய குமரகுருபரர். பார்த்த உடனே அந்த பூ தான் ஞாபகம் வந்துச்சு. கையில பூ இருக்கு. பார்த்த உடனே பாடுவார், பூமேவு செங்கமல புத்தேளும் தேரறிய பாமேவு தெய்வ பழமறையும் நாதமும் நாதாந்த முடிவும் நவைதீர்ந்த போதமும் காணாத நித்யானந்த போதமாய் ஆதி அப்படின்னு கடல் மடை திறந்த வெள்ளம் போல கந்தர் கலிவெண்பாவை பாடினார். அதுக்கு குட்டி கந்த புராணம்னு பேரு. இந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சொல்றேன், நீங்க கந்த புராணம் கேட்க முடியல, கந்த புராணத்தை படி 13,000 பாட்டு கச்சியப்ப சிவாச்சாரியார் பாடிட்டு போயிட்டாரு. 13,000 பாட்டு எப்படிங்க பாடுறது? இன்னைக்கு இங்கிலீஷ் கூட எளிமையா வருது, தமிழ் படிக்க தெரியல. என் வகுப்புல ஒரு பையன் அவங்க அப்பா பேர் எழுத சொல்றேன், மோகன் எழுதுக்கு பதிலா மேகோன்னு எழுதுனான். எழுத தெரியலங்க. தமிழ்நாட்டுல பிறந்த பிள்ளைகள் தமிழ் எழுத தெரியல. ஆமா, நீ தமிழ் வாத்தியாரா இருந்தா எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு தெரியுது. ஆனா உண்மையிலேயே தமிழ் தெரியல. 13,000 பாட்டு படிக்க முடியல, என்ன பண்றது அப்படின்னு கேட்டா கந்த புராணம் படிக்க முடியலன்னா கவலைப்படாதீங்க. குமரகுருபரர் சின்ன பிள்ளை 122 கன்னிகள்ல திருமுருகாற்று அந்த கந்த புராணத்தையே குட்டி கந்த புராணமா சமைச்சு கொடுத்தாரு. அப்ப அது சொல்றார், அழகாக முருகப்பெருமான் இருக்காருன்னு. சௌமியமான மூர்த்தி நம்முடைய முருகப்பெருமான் ஒன்று. ரெண்டாவது, கொங்கு நாட்டுல, நான் கொங்கு நாடு, கொங்கு நாட்டுல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆண்டிகள் சேர்ந்து மடங்கட்டினாப்புல அப்படின்னு. ஆண்டிகள் சேர்ந்து மடங்கட்டினாப்புல. ஆண்டிகள்ல யாரு அப்படின்னு கேட்டா சன்னியாசிகள், துறவிகள். அவர்கள் கையில சொத்தாக இருப்பது திருவோடு மட்டும்தான். நம்ம நாட்டினுடைய பெருமை என்னன்னு கேட்டீங்கன்னா, வேண்டும் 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 என்று சேர்த்து கொண்டவர்களை கொண்டாடிய நாடல்ல நம்முடைய பாரத திருநாடு. வேண்டாம் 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 என்று மற்றவர்களை போனவருடைய நாடுதான் நம்முடைய இந்திய திருநாடு. நம்ம வீட்டுல பாத்திரங்கள் இருக்கு. அந்த பாத்திரத்துக்கெல்லாம் இப்ப வெள்ளியில ஒரு டம்ளர் வாங்குறீங்க, வெளியில ஒரு பாத்திரம் வாங்குறீங்கன்னா நீங்க திரு பாத்திரம், திரு டம்ளர், திரு குண்டா சொல்லலாமா இல்லையே? எதுவுமே இல்லாமல் பற்றுக பற்றற்றான் பற்றினை என்று சன்னியாசிகளாக இருக்கக்கூடிய துறவிகள் கையில் இருக்கக்கூடிய பாத்திரத்திற்குத்தான் திரு ஓடு என்கின்ற பட்டத்தை கொடுத்தது நம்முடைய சனாதன தர்மம். அது ஒரு பெரிய சிறப்பு. அந்த 5 ஆண்டிகள் சேர்ந்து கட்டிய திருத்தலம் திருச்செந்தூர் செந்திலாண்டவனுடைய திருத்தலம்.
திருச்செந்தூர் செந்திலாண்டவருடைய திருத்தலத்துல ராஜகோபுரத்தை பார்த்திருப்பீங்க. அடியன் கும்பாபிஷேகத்துல முதல் நாள் முதல் பொழிவு நான் பேச போயிருந்தேன். அப்ப அந்த ஒரு முறை மட்டும் அந்த நடையை திறக்கிறாங்க. நான் கேட்டேன், என்னங்க இத்தனை திருப்பணி எல்லாம் பண்ணாங்க, நிறைய கோடி கோடியா போட்டு பண்ணியிருக்கீங்களே, ஏன் இதுக்கு பஞ்சவர்ணம் அடிக்கல? எனக்கு கொஞ்சம் ஆகமம் தெரியும், ஏன் பஞ்சவர்ணம் அடிக்கல அப்படின்னா வரலாறு நீங்க படிக்கல அப்படின்னாங்க. என்ன வரலாறு படிக்கல அப்படின்னு கேட்டா, 5 சன்னியாசிகள் சேர்ந்து கட்டிய ஒரு கோபுரம் அந்த ராஜகோபுரம். முருகப்பெருமான் கனவுல போறாரு. கனவுல போய் சொல்றார், இங்க பாருப்பா, நீங்க 5 பேரும் சேர்ந்து ராஜகோபுரத்தை கட்டுங்க. எப்படி 5 பேர் சேர்ந்தா அடுத்த தெருவுல ஒரு பிள்ளையார் சிலையை வச்சும் கூட பிள்ளையார் சதுர்த்தியும் கூட நடத்த முடியாது. நாங்கள் சாமியாருங்க, அதுவும் பணம் இல்லாத, இப்ப சொல்ல வேண்டியிருக்கு, சாமியார்கள்னாவே பணம் இருக்கிற சாமியார்கள், பணம் இல்லாத சாமியார்கள் இன்னைக்கு சொல்ல வேண்டியிருக்கு. உண்மைங்க, சாமியார்னா எப்படி இருக்கணும்? பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் இருந்து நரி போல் உணர்ந்து நன் மங்கையரை தன் தாய் போல் கருதி தமர் போல் யாவர்க்கும் தாழ்வை சொல்லி சேய் போல் இருப்பது கண்டீர் உண்மை ஞானம் தெளிந்தவரேன்னு சொல்லி பட்டினத்தார் சொல்றார். கிராமத்தார் சொன்னார் கூட மறுத்தரலாம், பட்டினத்தார் சொன்னா கேட்கணும். சொல்றாரு, எதுவுமே வேண்டாம் விட்டுட்டு போறவங்க சன்னியாசிகள். நாங்க எப்படி சாமி கட்டுறது, திருப்பணி பண்றது? கவலைப்படாத, உனக்கு தேவையான பொருள் எல்லாமே நாளைக்கு காலையில வந்து திருப்பணி ஆரம்பி. முருகப்பெருமான் கட்டளை. சரி சாமி, பொருள் வந்துருச்சு, வேலை செய்யணும்ல. வந்து வேலை செய்யக்கூடிய கொத்தனார்கள், தச்சர்கள் எல்லாத்துக்கும் பணம் கொடுக்கணும், என்ன பண்றது? கவலைப்படாத. கவலைப்படாதயா? கவலைப்படாம என்ன பண்ண சொல்ற? நீங்க சொல்லிட்டு போயிருவேன், செய்யறதுனால இல்ல, சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வேண்டாம் செய்யல. நான் எப்படி முருகா செய்யறது? கவலைப்படாதப்பா. பன்னீர் மரம் இருக்கு, ஆமா, பன்னீர் இலையை பறிச்சுக்க, சரி, அதுல விபூதியை வச்சு வேலையை முடிச்சுட்டு போகும்போது விபூதியை வச்சு கொடுத்துரு. என்ன அடிக்க மாட்டாங்க, முதல்ல அக்ரிமெண்ட் போட்டுதான் முருகா வர்றாங்க. நான் சொல்றதை கேளுப்பா அப்படின்னு சன்னியாசிகள் கிட்ட முருகப்பெருமான் சொல்றார். அதே போல கொத்தனார்கள் வந்து வேலை செய்யறாங்க, தச்சர்கள் வந்து வேலை செய்கிறாங்க. இந்த பன்னீர் இலையில விபூதியை வச்சு கொடுத்துறாரு. கொடுத்தா ஆனா ஒரு முக்கியமான கண்டிஷன், போற வழியில தூண்டுகை விநாயகர்னு ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் பன்னீர் இலையை விரிச்சு பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு கொத்தனார் விரிச்சு பாக்குறாரு. 500 ரூபாய் இருக்கு, செல்ற நோட்டு, செல்லாத நோட்டு இல்ல இருக்கு. மணியை பத்தி பேசும்போது மணி அடிக்குது பாத்தீங்களா? அதுதான் அந்த பணத்தை வச்சு கொடுக்குறாரு. பக்கத்துல இருக்க இன்னொருத்தருக்கு 750 ரூபாய் இருக்கு, இன்னொருத்தருக்கு 1000 ரூபாய் இருக்கு. என்னடா எப்படி பண்றாரு முருகப்பெருமான திருவிளையாடல் பண்றாருன்னா, வேலைக்கு தகுந்தாப்புல சம்பளம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு எப்படி இல்லை, பயோமெட்ரிக். ஒரு காலத்துல படிச்சவங்க படிக்காதவங்க கை நாட்டு வச்சாங்க, படிச்சவங்க கையெழுத்து போட்டாங்க. இன்னைக்கு யாருக்கிட்டையும் ஒழுக்கம் இல்லை, அதனால படிச்சவங்க தான் கை நாட்டு வைக்கிறாங்க.
உண்மையா இல்லையாங்க? எல்லா ஆபீஸ்ல அப்படித்தான் நடக்குது. கேட்டேன், என்ன சார் படிச்சீங்க? MA MPhil PhD. அப்புறம் கை நாட்டு வைக்கிறீங்க, எங்க மேல நம்பிக்கை இல்லை, நான் ஒழுக்கமா இல்லை அப்படிங்கறத அதுக்குள்ள அர்த்தம். அப்ப என்ன ஆச்சு, விரிச்சு பார்த்தா 500 ரூபாய் இருக்கு, 1000 ரூபாய் இருக்கு, 1500 இருக்கு. என்னன்னா அவங்க செய்த பணிக்கு ஏற்ற பணத்தை முருகப்பெருமான் அள்ளி கொடுத்திருக்கிறார். அப்ப ஆண்டிகள் சேர்ந்து மடம் கட்டிய திருத்தலமாக இருந்தாலும் முருகன் தனக்காகவே அமைத்துக் கொண்ட திருத்தலம் அந்த திருச்செந்தூர் என்பது ஒன்று. சரி, அந்த பன்னீர் இலையில விபூதி கொடுக்குறாங்களே, எதற்காக கொடுக்கிறார்கள்? திருச்செந்தூர்ல. திருச்செந்தூர்ல மட்டும்தான் சிறப்பு, வேற எந்த தலத்திலையும் கிடையாது. ஏன்னு கேட்டா, நீங்க பல இடங்கள்ல கேட்டிருப்பீங்க, கேட்டிருந்தாலும் கேட்காத மாதிரியே கேளுங்க. அதுதான் நல்ல ரசிகர்களுக்கு நல்ல பக்தர்களுக்கு அடையாளம். இதை சொல்லிட்டாங்கல்ல அப்படிலாம் கேட்கக்கூடாது. கந்தபுராணம்னா அதே வரலாறு தான் சொல்ல முடியும். இந்த பன்னீர் இலையில வலது பக்கம் 6 நரம்புகள் இருக்கும், இடது பக்கம் 6 நரம்புகள் இருக்கும். 6 6. நான் கேள்வி கேட்காம பேச மாட்டேன் வாத்தியாருங்கிறனால. அதுக்காக நீங்க பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. மாணவர்கள் அப்படி பண்றதில்லை, நானே சொல்றேன். அந்த 6 6 12, முருகப்பெருமானுக்கு 12 கரங்கள். முருகப்பெருமானே தன்னுடைய 12 கரங்களால் அள்ளி கொடுத்ததாக அர்த்தம் என்கின்ற காரணத்திற்காகத்தான் திருச்செந்தூரிலே செந்திலாண்டவனுடைய திருத்தலத்திலே பன்னீர் இலையிலே விபூதியை வைத்து கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒன்று. இந்த பன்னீர் இலை விபூதியானது ஆதிசங்கருடைய வயிற்று வலியை போக்கியது, நம்முடைய பகழிக்கூத்தருடைய வயிற்று வலியை போக்கியது, எத்தனையோ விஷயங்கள். ரெண்டே ரெண்டு விஷயத்தை சொல்லி நான் நிறைவு கொண்டு வர்றேன். அது என்ன ரெண்டு விஷயம் அப்படின்னா, ஒண்ணு, இன்னைக்கு தக்க திருமண வயது அடைந்தவர்களுக்கு திருமணம் கைகூடுவதே இல்லை. ரெண்டு பக்கம் ரொம்ப லிஸ்ட் பெருசா போடுறாங்க. படிச்சிருக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், தலையில முடி இருக்கணும், எல்லாமே சொல்றாங்க. 5 டிஜிட்ல எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் ரொம்ப ஆமாங்க, இதெல்லாம் நீங்க ஏன் பேசுறீங்க? அனுபவம் பேசுது. ஆமாங்க, பெரிய லிஸ்டே கொடுக்குறாங்க, அதுக்கெல்லாம் பரிசு எழுதிட்டு வரணும் போல இருக்கு. அப்ப என்ன பண்றது அப்படின்னு பார்த்தேன். இந்த மேட்ரிமோனி இதுக்கெல்லாம் போறதை விட உண்மையிலேயே திருமண வாழ்க்கையை தரக்கூடியவன் முருகப்பெருமான் தான். நமக்கு திருப்புகழ் இருக்கு. இருப்பவள் திருப்புகழ் விருப்போடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் என போதும் இசைத்தமிழ் நடத்தமிழ் எனத்துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவிதாலும்னு சொல்லியிருக்காங்கல்ல. சரி, திருப்புகழை படிச்சு பார்க்கலாமா அப்படின்னு பார்த்தா ஒரு திருப்புகழ் இருக்குங்க, திருச்செந்தூர் திருப்புகழ். திருச்செந்தூர்ல பல திருப்புகழ் இருக்கு. ஒரு திருப்புகழ் எனக்கு தேவையான திருப்புகழ் அது இருந்துச்சு. திருமணம் கைகூட வேண்டுமா, இந்த திருப்புகழை படிக்க வேண்டும். தினமும் காலையில நெத்தியில திருநீர் அணிந்து முருகப்பெருமான் முன்பாக 6 முறை ஓதினால், இந்த திருப்புகழை ஓதினால் மனமொத்த வாழ்க்கை துணை அமையும் என்பது சத்தியம். நான் படித்தேன், அதை போலவே நல்ல முருகனடியார் எனக்கு மனை வாழ்க்கையாக வந்திருக்கிறார். என்ன திருப்புகழ்? விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிருந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற விரை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கண்ணடி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைபாவு சிந்த அலைவேல எஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவானறிந்து உன் இருதாள் நிறைஞ்சும் அடியாரிடைஞ்சில் களைவோனே அழகான செம்மன்மையில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே இந்த பாட்டை பக்தியோட பாராயணம் பண்ணா மனமொத்த வாழ்க்கை துணை அமையும் என்பது திண்ணம். ஆகவே இத்தனை பேர்களை தரக்கூடியவனாக முருகப்பெருமான் இருக்கிறான். நாம் நினைத்ததையும் தருவான், நாம் சொல்ற வேலைகளை முருகப்பெருமான் செய்து காட்டுவான். அருணகிரிநாத பெருமானுக்கு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொன்று நடந்துச்சு. திருச்செந்தூருக்கு போனார். முருகா நீ ஸ்டாண்டிங்கா நின்று நான் பார்த்துட்டேன், நின்ற கோலத்துல பார்த்தாச்சு, அமர்ந்த கோலத்துல பார்த்தாச்சு, நடந்த கோலத்துல பார்த்தாச்சு, நீ மயூர சேவனத்தை பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. அப்புறம் இந்த சைவர்கள் எல்லாம் நடராஜாவை ரொம்ப கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, அவர் டான்ஸ் ஆடுறாரு, நீ கொஞ்சம் டான்ஸ் ஆடு. ஆடா ஆடு, ஆமா ஆடுனா நீ பாடு அப்படின்னு சொன்ன உடனே நம்முடைய அருணகிரிநாத பெருமான் தண்டையனி வெண்டையன் கிண்கிணி சதங்கையும் தங்கள சிலம்புடன் கொஞ்சவே என்று பாட எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆடிய கோலத்திலே அருள் செய்த தலம் என்றால் திருச்செந்தூர் தான். அது மூலாதாரத்தை அடுத்து மூலாதாரம் சுவாதிஷ்டானத்தினுடைய தலமாக விளங்கக்கூடியது. கைலாய மலைக்கும் அதே போல பரமபதத்திற்கு வினையான தலம், வந்த வினையையும் வருகின்ற வல்வினையும் போக்கக்கூடிய தலம். ஒரு முறையாவது சென்று வாருங்கள். கண்டிப்பாக ஆறு படை வீட்டுக்கல்ல கைலாயத்திற்கும் பருவதத்திற்கும் சென்ற பலனை தரக்கூடிய அற்புத பெருங்கடவுள் நம்முடைய திருச்செந்தூர் செந்திலாண்டவன் என்று சொன்னால் அது மிகையல்ல. ஆகவே இங்கிருந்தபடியே செந்திலாண்டவனை வந்தித்து வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீரணிவார்க்கு மேவ வாராதே வினை என்று சொல்லி அடியேனுடைய புலிவிலே சொற்பிழையோ பொருட்பிழையோ செய்கை பிழையோ இருந்தால் பெரியோர்கள் குற்றங்களை குணங்களாக கொள்ளுமாறு வேண்டி இந்த அளவிலே நிறைவு செய்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு.
பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசோடு சிவ சதீஷ்குமார் அவர்களை பெருமைப்படுத்துவதில் பெருமிதம் கொள்கிறது Pranava Manthiram. Big claps.